Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி எல்லாரும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில் நித்திஷ்டிக்கு வெயிட் லாஸ் பண்ண சொல்லி. ரொம்ப ரொம்ப யோசனை பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்ல, அதனால் எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகணும், எந்த மாதிரி இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே டக்குன்னு சாப்பாட்டை குறைச்சோம், அதை பண்ணோம் இதை பண்ணணும்னு அப்படிலாம் செய்ய முடியாதுல்ல. அதுக்குன்னு நம்ம நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம உடம்பு மனசெல்லாம் ரெடி பண்ணி, இப்போ நாம் பெரியவங்கன்னா நம்ம ஓகே, இப்போ நித்திஷ்டி குழந்த அவளை நான் அதுக்கு தயார் பண்ணணும், அவளை ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணணும், என்னெல்லாம் வாங்கணும், என்னெல்லாம் கொடுக்கணும், எந்த மாதிரி அவளுக்கு வந்து பிடிச்சது பிடிக்காது, எதை கொடுத்தா விரும்பி சாப்பிடுவா, இப்படி நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு சரி ஒரு இன்னும் ஒரு டென் டேஸ் நம்ம பிரியாவுடைய எக்ஸாமும் முடியட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இதில் நான் வெயிட் லாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நான் என்னெல்லாம் ரெடி பண்ண போகிறேன், எப்படி ப்ரிப்பேர் ஆக போகிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இப்போ வெயிட் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க முதல்ல. நான் என்ன சொல்கிறேன்னா, சாப்பாட்டை குறைக்கிறத விட நம்ம எனர்ஜெட்டிக்கை கூட்டிக்கிட்டு வேலையில் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எக்ஸசைஸ் பண்ணலாம், அது இல்லாமல் நம்ம ரெகுலர் வேலையை வந்து கரெக்டாக பண்ணணும். இப்போ எல்லோரும் எல்லா வேலையும் செய்கிறது கிடையாது. இப்போ நம்ம துணி துவைக்கிறதுனா மிஷினில் போட்டுடுறோம், கிரைண்டரில் மாவு அரைச்சிடும். இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது நம்ம. ஆனால் வெயிட் லாஸுங்கும்போது நம்ம கொஞ்சம் ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணலாம். அதில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபுட்டை வந்து நம்ம வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரைஸ் வந்து ஃபுல்லாக டோட்டலாக குறைச்சிட முடியாது. நமக்கு கார்போஹைட்ரேட் வந்து நம்ம உடம்புக்கு தேவை. நம்ம அந்த ஹீட்டான ஏரியா நம்ம இடம், இதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ரைஸை வந்து எடுத்துக்கணும். ஃபுல்லாக சப்பாத்தி சாப்பிட்டோம், நமக்கு வந்து ராகி வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். அப்புறம் அந்த இந்த வரகரிசி மில்லட்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்படி சின்ன சின்ன ஐட்டம்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். சட்டுன்னு ஒரு பசிக்குதுன்னு கேட்டால் அப்படின்னா நான் அதில் ஏதாவது பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அது அது அவளுக்கு பிடிக்கிற மாதிரியும் இருக்கணும். அவளுக்கு ஒரு சப்பாத்தி தான் ரொம்ப பிடிக்கும். அது குளூட்டோன் அதிகமாக இருக்கிறதுனால அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஸ்பெஷல் சைல்டுக்கு வந்து நிறைய பேர் அதுதான் டாக்டர் சொன்னது, அதுதான் நிறைய பேர் அதை கொடுத்துட்ருக்கோம் சப்பாத்தி பூரின்னு. ஆனால் அது கொடுக்கக்கூடாது. இவளுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு தான் வரேன். முன்னெல்லாம் எங்கள் வீட்டில் மூணு டைம் சப்பாத்தி தான் சாப்பிடுவோம், கொஞ்சமாக ரைஸ் எடுத்துப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் குறைச்சி கம்மி பண்ணிட்டேன். ஏதாவது ஒரு டைம் மட்டும் தான் சப்பாத்தி. அவங்க அப்பா சாப்பிடுவார், நாங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு டைம் தான். அதுவும் நித்தியஸ்ரீக்கு வந்து நான் கொடுக்கவே மாட்டேன், ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான் கொடுப்பேன். பூரினா ரொம்ப பூரி பிடிக்கும், அடிக்கடி பூரி கேட்பா. அதனால் குழந்தைய வந்து டக்குன்னு அதை சாப்பிடாது சாப்பிடாது சொல்ல முடியாது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைச்சிக்கிட்டு தான் வரேன். இப்போ முன்னைக்கு அவள் நல்ல வெயிட் லாஸ் ஆகிட்டு வரா கொஞ்சம் கொஞ்சமாக. அதேமாதிரி ரைஸும் நான் கம்மி பண்ணியிருக்கேன். நான் கோதுமையில் வந்து இந்த சம்பா கோதுமை இருக்குல்ல, அது யூஸ் பண்ணுறேன். அது வந்து குளூட்டோன் அவ்வளோவா கிடையாது. அதனால் அது கொஞ்சமாக உப்புமா மாதிரி பண்ணி தருவேன்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா சிவியராக நான் இப்படி டயட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் அவளை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி நான் இன்னும் ஆரம்பிக்கல. இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் கொடுப்பேன். அதாவது இப்போ அவர் பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ஆயில் ஐட்டம் நிறைய பிடிக்கும். இப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சு. வீக்லி ஆனால் நான் எங்கள் வீட்டில் பஜ்ஜி போண்டாலாம் கரெக்டாக பண்ணி வச்சுருவோம். சண்டே ஆனால் நான் ஃபுல்லாக இப்போ குறைச்சாச்சு. மந்த்லி ஒன் டைம் தான் அதை வந்து நான் வந்து கொடுக்குறேன். இது வந்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். முதல்ல ஆயில் ஃபுட்டை குறைச்சிடணும், ரைஸை குறைக்கணும், அப்புறம் வந்து கம்பல்சரி நம்ம இதெல்லாம் வாக்கிங் போகணும். வாக்கிங் போகணுன்னா வீட்டிலே ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும். மனசு தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகணும். எடுத்தோடனே உடம்பு வற்புறுத்தி, ஏன்னா அது வரைக்குமே சுகமாகவே இருந்துச்சா உடம்பு, ஏன் இது வேணாம் அது வேணாம் இப்படி கஷ்டப்படுனா அது ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புல என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். எந்த மாதிரி நம்ம ஃபுட்டு எடுத்தால் நமக்கு வந்து எந்த ஒரு டயர்ட்னஸும் இல்லாமல் நம்மளால் நம்ம வேலையை அன்னன்னைக்கு நம்ம பண்ண முடியும், அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். எல்லாரும் பண்ணுறோமே நாமளும் பண்ணால் என்ன அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சுட்டு பாதியில் புஷ்ஷுன்னு போயிடக்கூடாது. ஒரு வேலையை ஆரம்பித்தா அதை கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோ. எவ்வளோ தடங்கள் வந்தாலும் அதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும். அந்த ஒரு motivational தான் நம்ம வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நம்ம முன்னாலே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நம்ம தயாராகிடுவோம். சரி நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறோம், இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம், கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு நம்ம மனசு வந்து ரெடி ஆகிடும். நான் இப்போ குழந்தைக்கு ரெடி பண்ணுறதுனால இப்போ நானும் தான் பண்ணணும் வெயிட் லாஸ். எனக்கு கொஞ்சம் ஃபிசிக்கலாக ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ என்னால் முன்ன முன்ன மாதிரி எல்லாருமே சாப்பிட முடியாது ஒரு ஏஜுக்கு மேலே. அது நானும் அப்படி தான் ரைஸ் எல்லாம் குறைச்சாச்சு. அந்த அளவுக்குலாம் சாப்பிட முடியல, கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இருந்தாலும் நான் ஃபிசிக்கலாக நிறைய ஒர்க் பண்ணலை. அதுதான் என்ன ஏன்னா எனக்கு வந்து இந்த முடக்குவாதம்னு சொல்லிட்டு இருக்குது. என்னால் முன்ன மாதிரி ஹெவியெல்லாம் ஒர்க் பண்ண முடியல. இப்போ கடை வேலையாகட்டும் வீட்டு வேலையாகட்டும் சமைப்பேன், சின்ன சின்ன வேலைகள் செய்வேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் ஆசை இருக்குது, ஆனால் செய்ய முடியல. அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து ஃபுட்டில் வந்து எனக்கு குளிர்ச்சியானதெல்லாம் ஆகாது. இப்போ வந்து வெயிட் லாஸ்னால் எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் பிடிக்கும், ஆனால் குடிக்க முடியாது. என்ன பண்ண முடியும், குடிச்சிட்டிங்க நான் அப்படியே குடிச்சிட்டேன்னா ரொம்ப வலி வந்துடும். கை கால்லாம் குத்தல் குடைச்சல் இருக்கும், உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வீங்கி போன மாதிரி, இங்கெல்லாம் அப்படியே புசு புசுன்னு ஆகிடும். அது பல ப்ராப்ளம்ஸ் இருக்கும் எனக்கு. அதனால் லெமன், எனக்கு லெமன் ஜூஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வெயிட் லாஸ் வந்துட்டுனா லெமன் ஜூஸ் குடிக்க முடியாது. சியா சீட்ஸ் லெமன் இதெல்லாம் போட்டு குடிக்கலாம். நல்லா வயிறு வந்து நல்லா கும்முன்னு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், பசியும் எடுக்காது. ஆனால் நம்ம அதை குடிக்க முடியாது. இப்படி பல பிரச்சனைகள் எனக்கு. சரி, நான் எனக்கு இப்போ நான் ஹெல்த்தியாக இருக்கணும், இருந்தாலும் எனக்கு எனக்கு அடுத்த விஷயந்தான். ஆனால் நித்யாவுக்கு வந்து இப்போ சின்ன பிள்ளை, அவளை வந்து ரொம்ப இன்னும் ஆக்டிவாக கொண்டு வரணும் அப்படின்னாக்கா நான் அதை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் டயட்டை. அதனால் இப்போ தான் யோசித்தேன். இவ்வளோ வருஷம் எல்லாருமே சொன்னீங்க, நான் வந்து ஏன் யோசிச்சேன்னா, சின்ன குழந்தைக்கு முன்னால் இப்போ நம்ம ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம், நம்ம ஒரு வீட்டில் நம்ம டயட் இருக்குன்னா எல்லாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ தனிப்பட்ட முறையில் நான் அவளுக்கு செய்யும்போது அதை எல்லோரும் சாப்பிட்ட பிறகு தான் நான் ஒன்று அவளுக்கு கொடுக்கணும், இல்லை அவளுக்கு கொடுத்த பிறகு தான் நான் எல்லாருக்கும் கொடுக்கணும். இப்போ அவங்க அப்பாலாம் இருந்தாருன்னா அவர் என்ன சாப்பிட்றாரு டக்குன்னு ஊட்டி விட்டுருவார். சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிட்டம்பான்னு சொன்னாலுமே கேட்க மாட்டார், ஊட்டி விட்டுருவார். நான் வேணான்னு சொன்னாலும் நீ ஏன் சாப்பிட்ற குழந்தைய தடுக்கிற அப்படிம்பாரு. இப்படி பல பிரச்சனைகள் எங்களுக்குள்ளே வந்துடும். அதனால் அவங்க அப்பா வரத்துக்குள்ளே என்னெல்லாம் அவளுக்கு ஃபுட்டு நான் இப்போ அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவங்க அப்பா வரத்துக்குள்ளே நான் வந்து டக்குன்னு அவளுக்கு சாப்பாடை கொடுத்து விட்டுருவேன். இந்த மாதிரி பல ப்ராப்ளம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுல இருக்குது. நம்ம முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாதுன்னு எடுத்து வச்சுட்டோம்னு வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எப்பயும் போல் போயிட்டே இருக்கலாம், அடிச்சு விட்டுங்கிற மாதிரி. அதனால் இப்போ நான் அது ராகிலாம் வாங்கி நல்லா கழுவி காய வச்சு வச்சுட்டேன். அதை ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம கால்சியம், இரும்பு சத்து இந்த மாதிரி நிறைய தேவைப்படும், ப்ரோட்டீன் சத்து தேவைப்படும். அதுக்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா வாங்கி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது டக்கு டக்கு நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை ரெடி பண்ணிக்கலாம். நாளைக்கு என்ன சமைக்க போகிறாங்க அதை இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சிடணும், ஒரு சார்ட் போட்டு வச்சிடணும். இன்றைக்கி இவ்வளோ கிலோ, ஒரு அரை கிலோ குறைஞ்சாலுமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ அந்த அரை கிலோங்கிறது ஒரு கிலோவாக மாறணும். இப்படி நமக்குள்ளே ஒரு ஆசை வந்துடும். சரி இதை சாப்பிட்டா இதை இப்படி வரும், இதை குறைச்சா இப்படி வரும் அப்படிங்கிற ஒரு நமக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அதனால் நான் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் ரெடி பண்ணணுன்ட்டு சார்ட் போடல. நித்தியஸ்ரீக்கு முக்கியமாக அவளுக்காக தான். இன்னும் வெளியிலலாம் வாக்கிங் போக முடியல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஸ்கூல் டைமுங்கிறதுனால ரொம்ப பிஸியாக இருக்குது. இவ்வளோ ஏழு மணிக்கு அனுப்பணும், உன்னை இவ்வளோ ஒம்பது மணிக்கு அனுப்பணும், அஞ்சு மணிக்கு எழுந்து வேலை பார்த்தா தான் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு நடுவில் நான் வாக்கிங் போக முடியாது. ஈவினிங் வந்தான்னா இங்கே மார்க்கெட் ஏரியாங்கிறதுனால வெளியிலே போக முடியாது குழந்தைய அழைச்சிக்கிட்டு. அதனால் நாம் வந்து சரி ட்ரெட்மில் இருக்குது, அது நடக்க மாட்டேங்கிறா, அது முட்டி தேய்மானம் வந்துடும்னு சொல்கிறாங்க சில பேர். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதனால் இவ்வளோ விஷயங்களை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு உடம்பை குறைக்கணும், ஏ கொஞ்சம் கொஞ்சமாக ஏறின உடம்பை பட்டுன்னுலாம் குறைக்க முடியாது. நம்ம அதுக்கு யோசித்து பிளான் பண்ணி அதை விரட்டி அடித்தா தான் நம்ம நார்மலாக ஒரு அழகான ஒரு உடம்பை கொண்டு வர முடியும். செதுக்கணும், நம்மள நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கொண்டு வரணும். அதுக்கு நம்ம மனசை தயார் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் உடம்பை தயார் பண்ணணும். மனசு ரெடி ஆகிடுச்சுன்னா உடம்பும் ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடும். அதுக்கு நம்ம ஃபிசிக்கலாக நம்மளை என்னெல்லாம் பண்ணணுங்கிறத நம்ம தான் சார்ட் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்காக நான் இது டயட்டில் இருக்கேன் சாப்பிட முடியாதுன்னா சொல்ல முடியாது. இப்படி நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதாவது நம்ம நம்ம வெயிட் லாஸ்ன்னு ஆரம்பிச்சிட்டோன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ தான் மீறி மீறி வரும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. தெரியக்கூடாதுன்னா நம்ம வியாதி வந்து நம்ம உடம்பு குறைஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அழகாக மாறி இருக்கணும். நம்மளை பார்த்தவொடனே எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு கேட்கணுமே தவிர என்ன வியாதி வந்துச்சு, ஏன் உடம்பு இப்படி இருக்குன்னு கேட்கக்கூடாது. அப்போ வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்புல சத்துக்களை இழந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்ம உடம்பு தான் காமிச்சு கொடுக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இப்போ நானே ரொம்ப இப்போ டல்லாக தான் இருக்கேன். எனக்கு ஒரு ஒன் வீக்காக உடம்பு ரொம்ப முடியல, என்னன்னே தெரியல. இப்போ ஊருக்கெலாம் போயிட்டு வந்ததுலேருந்தே ரொம்ப உடம்பு முடியல. அங்கெல்லாம் அந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இது என்ன சொல்கிறது, ட்ரெண்டிங்காக இருக்குது போல். ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா மண்டபம் ஃபுல்லாக ஏசி வச்சிடுறாங்க. அந்த நிறைய பேர் வயசானவங்களாம் வருவாங்க, உடம்பு முடியாதவங்க வருவாங்க. இப்படி எல்லாருமே அதில் தான் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஃபுல் டே இப்போ காலையில் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சா சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துருக்க வேண்டியது. ஏசிலே இருக்கும்போது அது உள்ளுக்குள்ளே வெயிலுக்கு நல்லா தான் இருக்குது, சுகமாக இருக்குது உடம்புக்கு. அது இப்போ வீட்டுக்கு வந்தோடனே அவ்வளோ பிரச்சனை பண்ணுது. ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே. ஏற்கனவே எனக்கு வாதம் இருக்கா, அதனால வேறு இந்த முடக்கு வாதத்தினால பிரச்சனையா என்னன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இதுக்கு நடுவில் வேறு அவளுக்கு எக்ஸாம் வரப்போகுது, அவளை வேறு பார்த்தோம், நைட்டில் கொஞ்சம் படிப்பு சொல்லித் தரணும். அப்புறம் இவ்வளோ நித்யஸ்ரீக்கு ரெடி பண்ணணும். இப்போ அவளுக்கு என்னமோ தெரியல, இன்ட்ரெஸ்டே இல்லை, படிப்பே போயிடுச்சு அவளுக்கு. அதை நினச்சி எனக்கு வேறு கவலையாக இருக்குது. வேணாம்மா ஸ்கூல் வேணாம் வேணாம் அப்படிங்கிறா. எந்த ப்ராப்ளம் ஸ்கூல்லலாம் எந்த ப்ராப்ளம் கிடையாது, நல்லா பார்த்துக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. மே வேறு எதுலையாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த இன்ட்ரெஸ்ட் உள்ளதை என்னால் கொண்டு போய் அதை சேர்த்து அவளுக்கு அதை ஊக்கப்படுத்த முடியல. இப்போ டான்ஸு பிடிச்சிருக்கு, இப்போ கை வேலைகள்லாம் எதாவது கற்று தரணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இங்கே நான் இருக்கிற இடத்துல கிடையாது. இது ரொம்ப ஒரு விதமான எப்படி சொல்கிறதுன்னு தெரியல இந்த ஊரை. இப்படி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் எங்கே அந்த குழந்தைய என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வருத்தமாக இருக்குது. இப்போ கற்றுக்க வேண்டிய வயசில் எதுவுமே என்னால் கற்றுத்தர முடியல அவளுக்கு. சரி ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலாக அவளை வந்து ரெடி பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் வேணால் நம்ம இது பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ அந்த நீங்களே வர சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அடிக்கடி. முழு மூச்சாக வந்து சரி இறங்கிடலாம். அவளுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட். அவங்க அப்பா டெய்லி சொல்லி தருவார் அவளுக்கு. இப்போ தான் கொஞ்சம் விட்டுட்டா. அவங்க அப்பா காலையில் அஞ்சரைக்கெலாம் எழுந்து அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தார். நான் தான் சின்ன குழந்தை வேணாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கே என்ன திட்டிகிட்டு இருப்பார், நீ தான் அந்த பிள்ளை இப்படி பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லாமல் அப்படின்ட்டு. அவளுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் நிறையா இருக்குது. இனி அதை மறுபடியும் ஃபாலோ பண்ண சொல்லணும். அப்புறம் ஃபிட்னஸ்க்கு வேறு ஏதாவது தேவைன்னா எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும். இப்படி சின்ன சின்ன ஐடியாக்கள்லாம் இருக்குது, பார்ப்போம். இதெல்லாம் தான் நான் வந்து டிப்ஸாக நினைக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எந்த மாதிரி நம்ம உடம்பை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், மனசை ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் நான் அதுக்கான முழு சார்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து வெயிட் லாஸ் பற்றி என்னெல்லாம் செய்யலாம், எது செய்யக்கூடாதுங்கிறதையும் நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம செல்லக்குட்டி ஸ்கூல் போயிருக்கா, சரி அது கூட உங்க கூட பேசலான்னு தான் இந்த நான் பேசிகிட்டு இருக்கேன். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் நான் வேறு வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா வீடியோக்களுன்னு வரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவள் என்ன பண்ணுறா, அவளுடைய இப்போதைய இப்போதைய அப்டேட் என்னங்கிறத நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.